ஜீன்ஸ் பேண்ட் துவைக்கும் பொழுது பலரும் செய்யும் தவறு இதுதான். ஒன்றை மாற்றினால் போதும், பேண்டே பழசே ஆகாது. ஒருவருக்கு உடை என்பது அத்தியாவசியம். அதுபோல ஜீன்ஸ் பேண்ட்டும் கட்டாயமாகிவிட்டது. ஒன்று வீட்டில் குறைந்தது 10 பேண்டாவது இருக்கும். அப்படி ஜீன்ஸ் பேண்ட் வைத்திருப்பது எல்லாம் பெரிதும் இல்லை. அதை எப்படி பாதுகாக்கிறோம் என்பதுதான் முக்கியம். ஜீன்ஸ் பேண்ட் போடும் போதெல்லாம் துவைக்க தேவையில்லை. அதை ஒரு வாரத்திற்கு ஒரு முறை துவைத்தாலே போதும். அதுவும் பேண்டை நீங்கள் அழுக்கு போக வேண்டும் என்பதற்காக பல துகள்களை போட தேவையில்லை. துணி பலமானது என்பதற்காக அடிக்கடி சோப்பில் துவைக்கும் பழக்கம் பலருக்கும் இருக்கிறது. உண்மையில் அதுதான் ஜீன்ஸ் துணியை மெதுவாக சிதைக்கும் மூல காரணம் என்பதே பெரும்பாலானவர்களுக்கு தெரியாது. ஜீன்ஸ் என்பது டெனிம் வகை வண்ண துணி. இது வாரத்திற்கு ஒரு முறை மட்டுமே துவைக்க வேண்டிய துணி. அதுவும் வெறும் சோப்பில் அல்ல, சரியான முறையில் துவைக்க வேண்டும். இல்லையெனில் 2-3 மாதங்களில் அது பழைய வண்ணம் கிழிந்த துணியாக மாறிவிடும். வண்ணத்தை இழக்கும் இந்த பிரச்சனையை தீர்க்க ஒரு எளிய வழி இருக்கிறது. வெள்ளை வினிகர். உணவுக்கு சுவை சேர்க்கும் இந்த ஒரு பொருள் ஜீன்ஸின் உயிரை காப்பாற்றும் அற்புதமான இயற்கை தூண். இதில் இருக்கும் அசிடிட்டிக் அமிலம் துணியில் ஒட்டியிருக்கும் தூசு, வண்ணக்கழிவுகள், மெத்த படிவங்களை மெதுவாக வெளியேற்றி வண்ணத்தை சீராக வைத்திருக்க உதவுகிறது. ஜீன்ஸ் பேண்டை பராமரிக்கும் முறை மிகவும் எளிமையானது. ஒரு பெரிய பாத்திரத்தில் 5 லிட்டர் சுத்தமான தண்ணீர் ஊற்றி அதில் 4 மேசைக்கரண்டி வெள்ளை வினிகர் சேர்க்கவும். பின்னர் ஜீன்ஸ் பேண்டை முழுமையாக அந்த தண்ணீரில் ஊற வைக்க வேண்டும். 30 நிமிடம் கழித்து கைகளால் மெதுவாக தேய்த்து வெறும் தண்ணீரில் கழுவி நிழலில் காய வைக்க வேண்டும். இந்த முறையை மாதத்திற்கு ஒரு முறை செய்தாலே போதும். அதுவே ஜீன்ஸ் பேண்டை 3 ஆண்டுகள் வரை புதியது போல் வைத்திருக்க உதவும். இப்போது ஒரு நல்ல தரமான ஜீன்ஸ் வாங்க 2000 முதல் 3000 ரூபாய் வரை செலவாகிறது. அந்த பேண்ட் 3 மாதத்தில் வாடி போய்விடும் நிலைக்கு வந்துவிட்டால் பணமும் வீண், ஸ்டைலும் போகும். அதனால் இந்த வினிகர் வாஷ் முறை மிக பயனுள்ளது. இது வெறும் பராமரிப்பு இல்லை, பண சேமிப்பு வழியும் கூட. மேலும் குழந்தைகள் பள்ளிக்கு ஜீன்ஸ் அணிந்து செல்லும் போது ஏற்படும் களிமண், வண்ணக்கரைகள் போன்றவையும் வினிகர் வாஷ் மூலம் மெதுவாக அகற்றப்படும். இதில் வேதிப்பொருட்கள் இல்லாததால் குழந்தைகளின் தோலுக்கும் பாதுகாப்பாக இருக்கும். பலர் பழைய ஜீன்ஸ் பேண்ட் நிறம் மங்கியதும் அதை அடுத்த வாரம் துவைக்காமல் ஒதுக்கி வைக்கிறார்கள். ஆனால் அதை புதிது போல மாற்றி காட்சியளிக்க இந்த வினிகர் வாஷ் சிறந்த தீர்வாகும். ஒரு முறை செய்து பாருங்கள். பழைய ஜீன்ஸ் பேண்ட் பளிச்சென மாறும். அதுபோல உங்கள் முகத்திலும் ஒரு திருப்தி புன்னகை மாறாமல் இருக்கும். நாம் அன்றாட வாழ்க்கையில் சின்ன சின்ன பராமரிப்புகளை செய்தால் பெரிய செலவுகளையும் நஷ்டங்களையும் தவிர்க்க முடியும். வினிகர் வாஷ் என்பது அவற்றில் ஒன்று. இனிமேல் உங்கள் ஜீன்ஸ் பேண்ட் அழகு குறைந்துவிட்டது என்று வருத்தப்பட வேண்டாம். இந்த முறையை பின்பற்றுங்கள். பல வருடம் புதிது போல் ஜொலிக்கும்.